Hello friends, welcome to Sweety Foodie channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் சாதம் வெறும் அஞ்சே நிமிஷத்தில் நல்லா டேஸ்டியாக எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இது நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம், ரொம்ப ஈஸி. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலைன்னா நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஆயில் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. கடுகு நல்லா பொரிச்சு வரட்டும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட் இன்னும் கூட நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கடலைப்பருப்புலாம் பொன்னிறமாக வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் போதுங்க. ரெண்டுலேருந்து மூணு பேருக்கு சாதம் கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த தேங்காவை ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதக்கிடாதீங்க, ஒரு நிமிஷம் அளவுக்கு வதக்குனிங்கனாலே போதும். இப்போது ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதத்தை ஆட் பண்ணிவிட்டு கிளற ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு ஆட் பண்ணி கிளறிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெறும் அஞ்சே நிமிஷம் போதுங்க இது ரெடி பண்ணுறதுக்கு. காலையில் குயிக்காக நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்காக. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.